சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து உங்கள் வாழ்க்கை துணையின் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது வந்து உங்கள் வாழ்க்கை துணையை பற்றிய உங்களின் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது இந்த வீடியோவோட தலைப்பு. சரிங்களா? உங்களின் வாழ்க்கை துணையை பற்றிய உங்களின் எதிர்பார்ப்புகள், உங்களை பற்றிய உங்கள் வாழ்க்கை, உங்களை பற்றி உங்கள் வாழ்க்கை துணையின் எதிர்பார்ப்புகள். சரிங்களா? உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி உங்களின் எதிர்பார்ப்புகள், உங்களை பற்றி உங்கள் வாழ்க்கை துணையின் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அந்த வீடியோவோட தலைப்பு. சரிங்களா? தலைப்பு கொஞ்சம் நீளமாக்குற மாதிரி தோணலாம், ஆனால் வந்து இதை வந்து அந்த பொருளை வந்து முழுமையாக சொல்லும் இந்த தலைப்பு தான். சரிங்களா? உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி உங்களின் எதிர்பார்ப்புகள், உங்களை பற்றிய உங்களின் வாழ்க்கை துணையின் எதிர்பார்ப்புகள். சரிங்களா? கணவன் மனைவி அப்படிங்கிற வரக்கூடிய கணவன் மனைவிக்கு வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் பரஸ்பரம். சரிங்களா? அதாவது வந்து ராசி கட்டத்தில் வந்து குரு சுக்கிரன் அப்படிங்கிற ரெண்டு காரகிரகம், ரெண்டு வந்து மங்கள கிரகம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரி, குரு தான் வந்து முதன்மை சுபர். இதில் வந்து ஏழாம் அதிபதி, லக்னத்துக்கு ஏழாம் அதிபதினு ஒருத்தர் இருப்பார். சரிங்களா? அதுக்கடுத்த வந்து களத்திர காரகர் வந்து சுக்கிரன். இந்த ரெண்டு பேர்த்தில் யார் ராசி கட்டத்தில் வலுவாக்குறாங்களோ, சரிங்களா, இந்த ரெண்டு பேர்த்தில் வந்து ராசி கட்டத்தில் யார் வலுவாக்குறாங்களோ, ஏழாம் அதிபதியாக இருக்கலாம் அல்லது வந்து சுக்கிரனாக இருக்கலாம். இந்த ரெண்டு பேர்த்தில் யார் வலுவாக்குறாங்களோ அவங்க வந்து நவாம்ச கட்டத்தில் வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்காங்கன்னு பார்க்கணும். சரிங்களா? நவாம்ச கட்டத்தில் வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்கன்னு பார்த்து அந்த ஸ்தானம் வந்து குருவின் வீடுகளாக இருந்ததுன்னா, ஃபஸ்ட்டில் வந்து குருவின் வீடுகளை பார்த்தலாம். குருவின் வீடுகளாக இருந்தால் தனுசு மீனம் அப்படி குருவின் வீடுகள், அது களத்திரக்காரர் அல்லது சுக்கிரன் ரெண்டு பேர்த்தில் யாரோ வலுவாக இருப்பாங்க. அந்த ரெண்டு பேர்த்தில் யார் வலுவாக இருந்தாலுமே அந்த வலுவாக இருக்க வந்து அந்த வலுவாக இருப்பவர்கள் வந்து குருவின் வீடுகளான தனுசு மீனம் அப்படிங்கிற ரெண்டு ஸ்தானத்தில் இருந்ததுன்னா, சரிங்களா, உங்கள் வாழ்க்கை துணையை பற்றிய உங்கள் எதிர்பார்ப்புகள் வந்து எப்படி இருக்குன்னா, குடும்பம் வந்து ஆச்சாரம் இருந்தால் இருக்கணும். சரிங்களா? வரக்கூடிய மனைவி அல்லது கணவன் வந்து ஆச்சாரமுள்ள நபராக இருக்கணும், பக்திமானாக இருக்கணும், சரி, நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவராக இருக்கணும். சரிங்களா? அப்புறம் வந்து ஆண்களாக இருந்ததுன்னா அதாவது நகை நட்டு இதெல்லாம் போடாட்டி பரவாயில்ல. சரிங்களா? போடுறத போட்டு அவங்க செய்கிற சீர் செய்யிட்டு, ஆனால் வந்து நம்மக்கிட்ட வர்றவங்க வரும்போது வந்து கொஞ்சம் நீதி பண்புகள் அப்படிங்கிற விட்டு கொடுக்க மனப்பான்மை உள்ளவங்களாக வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்த வந்து பெண்களாக இருந்ததுனால அப்படித்தான். பெண்களாக இருந்தாலுமே ஏழாம் அதிபதி அல்லது வந்து சுக்கிரன் வந்து வலுத்து நவாம்ச கட்டத்தில் தனுசு அல்லது மீனத்தில் இருந்தால் பெண்களுக்குமே இந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரிங்களா? கணவர் வந்து உண்மை பேசுவதாக இருக்கணும். சரிங்களா? உண்மை பேசுவதாக இருக்கணும். எதுவுமே வந்து கொள்கைவாதியாக இருக்கணும். கௌரவம் நிறைந்தவராக இருக்கணும். சரிங்களா? கௌரவத்தை வந்து எந்த வகையிலையும் விட்டு கொடுக்காத ஒரு நபராக வந்து இருக்கணும். சரி, நம்ம கௌரவத்தையுமே குடும்ப கௌரவத்தையுமே வந்து என்றைக்குமே பேணி காப்பவராக இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரிலாம் எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? குருவின் வீடுகள் இருந்ததுன்னா. அடுத்து சனியின் வீடுகளோட மகர கும்பத்தில் வந்து இருந்ததுன்னா, சரிங்களா? சனியின் வீடுகளோட மகர கும்பத்தில் இருந்ததுன்னா இவங்க வந்து அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? குரு பார்த்தப்போ அடுத்து இப்போ சனியின் வீடு மகர கும்பத்தில் வந்து ஏழாம் அதிபதி வலுப்பட்ட ஏழாம் அதிபதி அல்லது சுக்கிரன் இருந்ததுன்னா நவாம்ச கட்டத்தில் மகர கும்பத்தில் இருந்ததுன்னா அழகுக்கு வந்து பெருசாக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? தன்னை விட வயது மூத்தவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, தன்னை விட வயது மூத்தவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எதிர்பார்ப்பு இருப்பாங்க. உழைப்பாளி இருக்கணும், வேலை செய்யவங்களுக்குன்னு வேலை செய்பவர்களாக இருக்கணும், எளிமையானவங்களாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. சரிங்களா? எளிமையானவங்களாக வந்து இருக்கணும். அதாவது உடை ஆபரணங்கள் போட்டாலுமே உள்ளத்தில் வந்து எளிமை தேவை அவங்களுக்கு. சரிங்களா? ஒரு வந்து ஒரு எளிமை உண்மையாக இருக்கிறவங்களா வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து வேலை செய்கிறவங்க உழைப்பாளிகளாக இருந்தால் இவங்களுக்கு வந்து பிடிக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, ஏஜாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து அப்புறம் வந்து ஒரு வீண் பந்தா, வீண் ஆடம்பரங்கள் இதெல்லாம் வந்து பிடிக்காது. இதெல்லாம் வந்து இல்லாத நபர்களாக வந்து வாழ்க்கை துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்தா வந்து சுக்கிரநாடு வீடுகளில் குரு பார்த்தா சனி பார்த்து இப்போ சுக்கிரநாடு வீடுகளில் வலுப்பெற்ற ஏழாம் அதிபதி அல்லது சுக்கிரன் வந்து நவாம்ச கட்டத்தில் சுக்கிரநாடு வீடுகளில் ஆகிய ரிஷபத்திலையுமே துலாத்திலையும் இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து எப்படி எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா வந்து வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி வந்து அழகாக இருக்குன்னு எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி அழகாக இருந்தாங்கன்னு அப்படின்னு மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அழகாக இல்லைன்னா வந்து இவங்களுக்கு வந்து அதுதான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து இவங்களுக்கு வந்து செல்வம் இருக்கணும். சரிங்களா? பணக்கார வந்து இருக்கணும், வாழ்க்கை துணை ஆடம்பரமாக இருக்கணும். சரிங்களா? எதுவுமே வந்து ஆடம்பரமாக செய்யக்கூடிய நபர்களாகவும் காசுக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காத, சரிங்களா, மனிதர்களுக்கு மனித உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஒரு நபர்களாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? சுக்கிரநாடு வீட்டில் இருந்தால் போகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். சரிங்களா? காசு பணத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காதவங்களாக வந்து இருக்கணும், போகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்களா இருக்கணும், மெயினாக வந்து அழகாக இருக்கணும், ஆடம்பரமாக இருக்கணும், வசதியான நபராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அடுத்தாக வந்து ரெண்டு பேரும் பரஸ்பரம் ரெண்டு பேருமே அப்படித்தான். சரிங்களா?
அடுத்தது வந்து சந்திரனோட வீடுகளில், சரி, சந்திரனோட வீடுகளில் சந்திரனோட வீடான கடகத்தில் வந்து வலுப்பெற்ற ஏழாம் அதிபதி அல்லது சுக்கிரன் வந்து நவாம்ச கட்டத்தில் கடகத்தில் வந்து இருந்தார் அப்படின்னா இவங்களுக்கு வந்து அன்பு, ஆதரவு, அனுசரணை அப்படிங்கிற வந்து தேவை. நம்ம மேலே வந்து அந்த மாதிரி செலுத்தணும். கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நம்ம மேலே வந்து அன்பு, ஆதரவு, அனுசரணை செலுத்தக்கூடிய பாசமான நபர்களாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? இயற்கை அழகுள்ள நபர்களாக இருக்கணும். வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி வந்து இயற்கை அழகை வாய்ந்தவர்களாக வந்து இருக்கணும். செயற்கை அழகு வந்து அது வந்து ரிஷப சுக்கிரன், அதாவது ரிஷப துலாம் அப்படிங்கிற சுக்கிரனோட வீடுகளில் இருக்கும்போது வந்து அந்த மாதிரி, அதாவது செயற்கை அழகு இந்த மாதிரி ஏதாவது வந்து பண்ணி இது அழகாக வந்து இருக்கிற மாதிரி அவங்க காட்டிட்டாலும் போகாத மாதிரி சுக்கிரனோட வீடுகள் இருந்தால் அந்த மாதிரி நினைப்பாங்க. சரிங்களா? கடகத்தில் இருக்கக்கூடிய ஏழாம் அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி அந்த இயற்கை அழகுள்ள நபர்களாக இருக்கணும். சரிங்களா? போலி பக்கெட்டு இதெல்லாம் உங்களுக்கு வந்து பிடிக்காது. சரிங்களா? துணிமணியே வந்து ஓரளவுக்கு மீடியமான ஒரு குவாலிட்டிகளை வந்து துணிமணி ஆடை அணிபவர்களாக இருந்தாலுமே அதன் மூலம் வந்து உங்களுக்கு வந்து லட்சணம் அழகு அப்படிங்கிறது வந்து இயற்கையாக வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அப்புறம் வந்து இவங்க பண்பு பாசம் பண்ண உள்ள நபர்களாக வந்து இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. கொஞ்சம் வந்து சுயநலம் மிகுந்தவங்களாக வந்து, அதாவது தனக்கு தன் ஃபேமிலிக்கு, அதாவது தன் குழந்தைகளுக்கு தனக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கும் நபர்களாக வந்து எதிர்பார்ப்பாங்க. சரி, ஏன்னா தாய் அப்படிங்கிற வந்து கொஞ்சம் சுயநலம் இருந்தால் தான் தன்னோட குடும்பத்தை வந்து கவனிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து கொடுக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து சூரியன் வந்து நவாம்ச கட்டத்தில் சிம்மத்தில் இருந்ததுன்னா, சாரி, சூரியனோட வீடான சிம்மத்தில் வந்து ஏழாம் வலுப்பெற்ற ஏழாம் அதிபதியால் சுக்கிரன் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து தலைமை பொறுப்பு ஏதாவது வந்து ஒரு அரசு வேலை அல்லது வந்து தலைமை பொறுப்பு அல்லது வந்து அரசு துறையில் இருக்கணும். சரிங்களா? அல்லது வந்து தலைமை அல்ல எம்டி அந்த மாதிரி ஏதாவது தலைமை பொறுப்புள்ள ஒரு நிர்வாகம் செய்யணும், அல்லது அந்த தலைமை நிர்வாகத்தில் அந்த ஒரு உயரிய பொறுப்பில் இருக்கணும் வரக்கூடிய வாழ்க்கை துணை அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? சீரும் சிறப்பும் போட்டு நல்லா வந்து நம்மளை வந்து ஒரு கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. சீரும் சிறப்பும் வந்து பெருசாக எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அதாவது கணவன் வகையில் வந்து அந்த மாதிரி. மனைவி வழியில் வந்து வரக்கூடிய ஒரு கணவன் வந்து ஆளுமை செலுத்தக்கூடிய, அதிகாரம் செலுத்தக்கூடிய நபர்களாக வந்து இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? நாலு பேர்த்த வந்து அது வந்து அவர் சொன்னால் வந்து நாலு பேர் கேட்கணும், அந்த மாதிரி அதிகாரமான நபர்களாக வந்து நம்மளுக்கு வந்து வாய்க்கணும் அப்படின்னு வந்து எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து செவ்வாயின் வீடுகள். செவ்வாயின் வீடுகளான மேசத்திலையும் விருச்சிகத்திலையும் வந்து ஏழாம் அதிபதி அல்லது வலுப்பெற்ற சுக்கிரன் வந்து வலுப்பெற்ற ஏழாம் அதிபதி அல்லது வலுப்பெற்ற சுக்கிரன் வந்து மேஷம் அல்லது விருச்சிகத்தில் இருந்ததுன்னா இது வந்து செவ்வாயோட வீடுகள். சரிங்களா? இவங்க வந்து ரொம்ப உடம்புமாகாது, வரக்கூடிய வாழ்க்கை துணை உடம்புமாகாது, ரொம்ப ஒல்லியாகவும் லீனாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? வாட்ட சாட்டமாக வந்து ஒரு பார்த்தாலே வந்து ஒரு ஃபோர்ஸாக வந்து இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. அதாவது பேச்சு வந்து உண்மை பேசணும், அதாவது பொய் பேசாமல் வெடுக்குன்னு பேசணும். நிறைய உண்மை பேசணும், அது வெடுக்குன்னு பேசணும். அது ஒளி மறைவெல்லாம் வச்சுட்டு பேசக்கூடாது. உண்மை பேசுறையா பொய் பேசுறையா அப்படின்னு அது கடைசியில் அவங்க கேட்டுருவாங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு அவங்ககிட்ட வாழ்க்கை துணைக்கிட்டே கேட்டுருவாங்க. அவங்க வந்து அது உண்மை சொல்லிடணும், நான் சொன்னது பொய் தான், அதாவது உண்மை தான் அப்படின்னு அவங்க சொல்லிடணும். அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க இவங்க. அந்த மாதிரி உண்மை பேசக்கூடிய வட்டதை வந்து வெட்டொன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. நறுக்கு திருப்பு மாதிரி பேசுவாங்க இவங்க. ஏழாம் அதிபதி வந்து செவ்வாயின் வீடுகளான மேசம் விருச்சிகத்தில் இருந்தாங்கன்னா, சரிங்களா? அந்த மாதிரி செவ்வாயின் அந்த ஏழாம் அதிபதி அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. வரக்கூடிய கணவன் வந்து ஒரு அதாவது பொய் பேசாத நபராக ஒரு வெகுளியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஒரு வெகுளியாக இருக்கணும்னா அதாவது ஒரு எதுவுமே ஒரு சூட்சுமமான ஒரு மறைமுகம் இல்லாத தன்மையில் வந்து வரக்கூடிய ஒரு நபர்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலுமே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே வரக்கூடிய வரும் வாழ்க்கை துணை வந்து ஒளிமறைவு இல்லாத பேதம் இல்லாத ஒரு நபராக வந்து இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? வீரமான நபர்களாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதாவது ஒளிமறைவில் பேசணும், அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? செவ்வாயின் வீடுகளான மேசம் விருச்சிகத்தில் வந்து வலுப்பட்ட ஏழாம் அதிபதி ஏழு சுக்கிரன் வந்து அம்சக்கட்டத்தில் இருந்ததுன்னா, சரிங்களா? இப்போ இந்த வலுவான வீடுகள் அப்படிங்கிறது எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சரிங்களா? உச்சம் வந்து முதல் தரமான வலு. சரிங்களா? ரெண்டு கிரகத்தில் வலுவான ஏழாம் அதிபதி அல்லது சுக்கிரன் வந்து ரெண்டு பேர்த்தையும் வந்து யார் வந்து உச்சமாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து முதல் தரமாக வலுவாக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து ஆட்சி வலுவில் வந்து இருக்கும்போது வந்து அவங்க வந்து வலுவுன்னு அர்த்தம். ரெண்டு கிரகத்தில் யார் ஆட்சி வலுவில் இருக்கிறாங்களோ அவங்க வந்து வலுவாக்குறாங்கன்னு அர்த்தம். அதுக்கடுத்த வந்து மூலத்திரிகோணம் வீடு அப்படின்னு இருக்குது. அந்த வீட்டில் வந்து யார் வலுவாக்குறாங்களோ அவங்க வந்து வலுவாக்குறாங்கன்னு அர்த்தம். அதுக்கடுத்தது திக்கு பலம். திக்கு பலம் அப்படிங்கிற இடங்கள் இருக்குது. சரிங்களா? சுக்கிரனுக்கு வந்து நான்காம் இடம் திக்கு பலம், குருவுக்கு வந்து லக்னம் திக்கு பலம். சரிங்களா? எந்த லக்னம் வந்தாலும் அந்த லக்னத்தில் குரு இருந்தாலும் அவருக்கு திக்கு பலம். நான்காம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வந்து திக்கு பலம். இந்த ரெண்டு கிரகத்தில் யார் திக்கு பலமாக இருக்காங்களோ அவங்க வந்து வலுவானவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதான் ஆட்சி உச்சம் இல்லாமல் திக்கு பலத்தில் வந்து ரெண்டு பேரில் யார் இருந்தாங்களோ அவங்க வந்து வலுவாக்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்த வந்து திரிகோணம் அப்படிங்கிற 1, 5, 9 ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து வலுவானதாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து கேந்திரம் சொல்லக்கூடிய 4, 7, 10ஆம் ஸ்தானங்களில் வந்து ஏழாம் அதிபதி அல்லது சுக்கிரன் வந்து இருந்ததுன்னா கேந்திரத்தில் இருந்ததுன்னா அது வலுவான கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து 6, 8, 12 மறையாத கிரகங்கள் வந்து வலுவாக்குன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? 6, 8, 12 மறையாமல் இருக்கக்கூடிய கிரகம் வந்து அதாவது ஆட்சியும் இல்லை, உச்சம் இல்லை, மூலத்திரிகோணம் இல்லை, கேந்திரம் இல்லை, திரிகோணம் இல்லை, திக்குபலம் இல்லை, இந்த மாதிரி இல்லாமல் 6, 8, 12 வந்து மறையாமல் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து வலுவாக்குன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது அதுக்கடுத்ததாக வந்து நட்பு வீட்டில் எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகம் வந்து வலுவாக்குன்னு எடுத்துக்கலாம். சரி, அந்த நிலைகள் எல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த ரெண்டு கிரகத்துக்குமே இந்த நான் சொன்ன இந்த அமைப்புகள் எதுவுமே இல்லாமல் இந்த ரெண்டு கிரகத்தில் ஏதோ ஒரு கிரகம் வந்து நட்பு ஸ்தானத்தில் இருந்தால் அந்த நட்பு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து வலுவாக்குன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இதை வந்து வலுவை தீர்மானிக்கக்கூடிய நிலைகள். சரிங்களா? மாற ஏழாம் அதிபதி வந்து நவகிரக வீடுகளான அதாவது 12 ஸ்தானங்கள், 12 ஸ்தானங்கள்லையும் வந்து அதாவது நவகிரகத்தின் வீடுகள், 12 ஸ்தானம் இல்லை, நவகிரக வீடுகள். சரி, நவகிரக வீடுகள் அப்படிங்கிறது வந்து 7 கிரகத்துக்கு இருக்குது. சரி, என்ன சார் நவகிரக வீடுகள்ங்கிற 7 கிரக வீடுகள், நவகிரக ராகு கேதுகளுக்கு வீடு கிடையாது, 7 கிரகங்களின் வீடுகள். சரிங்க, அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய 7 கிரகங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டு வீடு இருக்குது. சூரியன் சந்திரனை தவிர்த்து மற்ற 5 கிரகத்துக்கு வந்து ரெண்டு ரெண்டு ஸ்தானங்கள் இருக்குது அவங்களுக்கு சொந்த வீடாக. சரிங்களா? சூரியன் சந்திரனுக்கு ஒரே ஸ்தானம் தான் இருக்குது. சரிங்களா? ஆக மொத்தம் வந்து 7 கிரகங்களுக்கு வந்து வீடுகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த வீடுகளை வந்து அம்ச கட்டத்தில் வந்து ஏழாம் அதிபதி அல்ல சுக்கிரன் இருந்தால் இப்படி இருக்குன்னு இப்படி அந்த வீடியோவில் விளக்கிக்கிறேன். சரிங்களா? இது உங்களோட ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே புரியும், எளிமையாக புரியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் நாம் சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் நாம் சந்திக்கலாம். நன்றிங்க.